1968ஆம் ஆண்டு வரை மெட்ராஸ் ஸ்டேட் என அழைக்கப்பட்டு வந்த சென்னை மாகாணத்திற்கு பின்னர் தமிழ்நாடு என அழகான பெயர் சூட்டப்பட்டது. இதற்கான தீர்மானம் அன்றைய சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட போது முதலமைச்சர் அறிஞர் அண்ணாவால் பெரிதும் பாராட்டி பேசப்பட்டவர் ஒரு தலைவர். அண்ணாவின் வானளாவிய பெருமைக்கும் உரிய அந்த தலைவர்தான் ம.பொ.சி என்கிற மயிலாப்பூர் பொன்னுசாமி சிவஞானம். ஜூன் 26, 1906ஆம் ஆண்டு பிறந்த ம.பொ.சி வறுமை காரணமாக 3ஆம் வகுப்போடு பள்ளிக் கல்வியை நிறுத்தியவர். இளமை காலத்தில் மகாத்மா காந்தியின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காங்கிரஸில் இணைந்து பணியாற்றிய ம.பொ.சி விடுதலை போராட்டங்களில் பங்கேற்று 6 முறை சிறைக்குச் சென்றார்.
ம.பொ.சி ஐயாவுக்கு வீர வணக்கம். ம.பொ.சி ஐயா புகழ். ம.பொ.சி ஐயா புகழ். ம.பொ.சி ஐயா புகழ். ம.பொ.சி ஐயா புகழ். சென்னையை மீட்டு தந்த ம.பொ.சி ஐயா புகழ். திருத்தணியை மீட்டு தந்த ம.பொ.சி ஐயா புகழ்.
சிறையில் ம.பொ.சி கற்ற சிலப்பதிகாரம் அவரை சிலம்பு செல்வராக மாற்றியது. சுதந்திரத்திற்கு பின் மொழிவாரியாக இந்திய மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது மதராஸ் மனதே என்ற முழக்கத்துடன் ஆந்திரர்கள் சென்னையை சொந்தம் கொண்டாடி போராட்டங்கள் மேற்கொண்டனர். அப்போது சென்னையை காக்க தமிழகத்திலிருந்து புறப்பட்ட ஒரே தலைவர் ம.பொ.சி. எல்லா வழிகளிலும் தமது போராட்டங்களை தீவிரமாக முன்னெடுத்து தமிழகத்தின் தலைநகரான சென்னையை மீட்டுக் கொடுத்தார். அதே காலகட்டத்தில் திருப்பதியும் திருத்தணியும் ஆந்திரா வசம் செல்ல இருந்த நிலையில் தமது வலுவான போராட்டங்கள் வாயிலாக அதையும் முடக்கினார். ஆனாலும் திருத்தணியை மட்டுமே நம்மால் தக்க வைக்க முடிந்தது. இதேபோன்று கன்னியாகுமரி மாவட்டம் செங்கோட்டை, பீர்மேடு, தேவிக்குளம் போன்றவை தமிழகத்திற்கு கிடைக்க போராடினார் ம.பொ.சி. குமரியும் செங்கோட்டையும் தமிழகத்திற்கு கிடைத்த போதிலும் பீர்மேடு, தேவிக்குளம் கேரளத்துடன் இணைக்கப்பட்டன. இப்படி தமிழர்கள் வாழ்வின் நில வளங்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அவற்றை காக்க போராடிய தலைவர் ம.பொ.சி. கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சியும் வீரபாண்டிய கட்டபொம்மனும் ம.பொ.சியின் எழுத்து மூலமே தமிழ் சமூகத்திற்கு அறிமுகமானார்கள். நாடு சுதந்திரம் பெற்ற பின் சென்னை மாநகராட்சியின் கொடிச்சின்னம் மாற்றப்பட வேண்டிய அவசியம் வந்தபோது சேர சோழ பாண்டியரின் சின்னமான வில், புலி, மீன் சின்னங்களை சென்னை மாநகராட்சி கொடியிலும் பொறிக்கச் செய்தவர் ம.பொ.சி. இன்று வரை ம.பொ.சி பரிந்துரைத்த கொடியே சென்னை மாநகராட்சியின் கொடியாக திகழ்ந்து வருகிறது. தமிழ், தமிழர், தமிழகம் என தன் இறுதி மூச்சு வரை தமிழ் தொண்டு புரிந்த ம.பொ.சி 1995ஆம் ஆண்டு அக்டோபர் 3ஆம் தேதி உடல்நலம் குன்றி தமது 89 வயதில் காலமானார்.